வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஏக்நாத் ஈஸ்வரன் எழுதின Seeing with the Eyes of Love புத்தகத்தோட சில பகுதிகள்.
ஆமா, இது தாமஸ் கெம்பிஸ் எழுதின தி இமிடேஷன் ஆஃப் கிரைஸ்ட் அப்படிங்கிற ஒரு ரொம்ப பழமையான கிறிஸ்தவ நூலுக்கு ஈஸ்வரன் கொடுக்கிற ஒரு விளக்க உரை.
சரி, நம்மளோட நோக்கம் இந்த ரெண்டு புத்தகங்களோட சாரத்தையும் ஈஸ்வரனோட சொந்த வாழ்க்கை வழியா புரிஞ்சுக்கிறது தான். அதாவது ஒரு 15ஆம் நூற்றாண்டு துறவி எழுதின விஷயம் இன்னைக்கு நமக்கு எப்படி பொருந்தும்னு பார்க்க போறோம்.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஆன்மீக உண்மைகள் வெறும் புத்தகங்கள்ல இருந்து மட்டும் வர்றதில்ல. சில சமயம் சில மனிதர்கள் மூலமா நம்மள வந்து சேரும்.
கரெக்ட்.
அந்த மாதிரி ஒரு மனிதர் எப்படி ஈஸ்வரனோட வாழ்க்கைய மாத்துனாரோ அதே மாதிரி ஈஸ்வரன் இந்த புத்தகம் மூலமா நம்ம பார்வைய மாத்த முயற்சி பண்றார். இது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி போகுது.
அருமையான தொடக்கம். சரி வாங்க, இந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
கதையோட ஆரம்பத்துல ஈஸ்வரன் ஒரு சின்ன கிராமத்துல வளர்றார். அங்க அவருக்கு கிறிஸ்தவ மதம் பத்தி பெருசா எதுவும் தெரியாது. ஆனா அவரோட வாழ்க்கை மாறப்போற இடம் அவர் படிச்ச அந்த கத்தோலிக்க கல்லூரி. அதுக்கு காரணம் அந்த கல்லூரியோட முதல்வர் தந்தை ஜான் பாலகரன்.
ஆமா, தந்தை ஜானை ஈஸ்வரன் விவரிக்கிற விதமே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. கருப்பு நிற அங்கி, நல்ல கம்பீரமான குரல், கையில ஒரு பெரிய சுருட்டு.
<laughs> ஆமா, இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு கிராமத்துல இருந்து வந்த ஒரு இந்து பையனுக்கு அவரை பார்க்கவே கொஞ்சம் பயமா இருந்திருக்கு. இது ஒரு பக்கம்னா,
இன்னொரு பக்கம் அவருக்கு மொழியும் ஒரு பிரச்சனையா இருந்திருக்கு.
ஆமாம், ஆங்கிலம் சரியா பேச வராததால வகுப்புல ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கார். முதல் முறையா வீட்டை விட்டு தனியா வந்ததுனால தனிமையாவும் உணர்ந்திருக்கார்.
இந்த இடத்துல தான் தந்தை ஜானோட வழிகாட்டுதல் ரொம்ப நுட்பமா வெளிப்படுது. அவர் நேரடியா ஈஸ்வரனை பாராட்டி பேசல, ஆனா அவரோட திறமைய வளர்க்கணும்னு முடிவு பண்றாரு.
எப்படி? ஈஸ்வரனோட ஆங்கில பேச்சாற்றல சரி செய்ய அவரை கல்லூரியோட விவாத குழுவுல சேர சொல்றார். இது ஒரு மறைமுகமான ஊக்கம்.
அதுல ஒரு சம்பவம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு நாள் தந்தை ஜான் ஈஸ்வரனை தன்னோட அறைக்கு கூப்பிடுறார். சும்மா பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு, காலை உணவு நல்லதானே சாப்பிட்டாய்ன்னு கேக்குறார்.
ஓ,
ஈஸ்வரனுக்கு ஒண்ணுமே புரியல. ஆமா ஃபாதர்னு சொல்றார். உடனே தந்தை ஜான், பின்ன ஏன் ஒவ்வொரு வாக்கியத்தின் கடைசி வார்த்தைகளையும் விழுங்குகிறாய் அப்படின்னு மலையாளத்துல கேக்குறார்.
அப்படியா?
அந்த ஒரு கேள்வி, அந்த ஒரு அக்கறையான அதட்டல் தன்னை மொத்தமா மாத்திடுச்சுன்னு ஈஸ்வரன் சொல்றார். ஒரே ஒரு கேள்வி ஒரு மனுஷனோட தன்னம்பிக்கையை எப்படி தட்டி எழுப்ப முடியுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம்.
நிச்சயமா இது ஒரு முக்கியமான திருப்புமுனை. இதுக்கப்புறம் தான் தந்தை ஜான் ஈஸ்வரன் மேல ஒரு பெரிய நம்பிக்கையை வைக்கிறார்.
மாமா, பல கத்தோலிக்க கல்லூரிகளுக்கிடையில நடக்கிற ஒரு விவாத போட்டிக்கு தன்னோட கல்லூரியோட பிரதிநிதியா ஒரு இந்து மாணவரான ஈஸ்வரனை தேர்ந்தெடுக்கிறார்.
இது பெரிய விஷயம்.
அப்போ ஈஸ்வரன் ரொம்ப தயங்குறார். ஃபாதர், நான் இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டேன்னு சொல்லும்போது தந்தை ஜான் சொல்ற பதில் அபாரமானது. நீ அதுக்கு தகுதியானவனா இல்லையான்னு நான் முடிவு பண்ணுவேன், நான் உன்கிட்ட ஆலோசனை கேட்கல அப்படின்னு கராரா சொல்றார்.
வாவ்!
ஈஸ்வரன் பயத்தோட ஒருவேளை நான் தோத்துட்டா என்ன பண்றதுன்னு கேக்குறார்.
அதுக்கு தந்தை ஜான் ரொம்ப இயல்பா, திரும்பி வராத
அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார்.
ஆமா.
இது மேலோட்டமா பார்க்கும்போது ஒரு மாதிரி இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு. நீ ஜெயிப்ப எனக்கு தெரியும்னு சொல்லாம சொல்றார்.
ஆச்சரியம் என்னன்னா, ஈஸ்வரன் அந்த போட்டியில தனிநபர் பேச்சு திறனுக்கான முதல் பரிசை வாங்கிடுறார்.
ஆமா, அந்த கோப்பையோட அவர் திரும்பி வரும்போது தந்தை ஜான் கதவை திறந்து பார்க்கறாரு. முகத்துல எந்த பெரிய உணர்ச்சியும் காட்டாம.
வெறுமனே அப்ப நீ திரும்பி வந்துட்ட அப்படின்னு மட்டும் சொல்றார்.
கரெக்ட்.
இதுதான் அந்த வழிகாட்டுதலோட உச்சம். அவர் ஈஸ்வரனுக்குள்ள தன்னம்பிக்கையை மட்டும் உருவாக்கல, வெற்றியால கர்வம் கொள்ளாத ஒரு பற்றின்மையையும் கத்துக் கொடுக்கறார். பாராட்டு மழையில நனைய விடாம இயல்பா இருக்க பழக்கிறார்.
ஈஸ்வரனோட பாட்டி சொன்ன மாதிரி ஈஸ்வரன் ஒரு மதத்தினால ஈர்க்கப்படல, தந்தை ஜான்கிற அந்த மனிதரோட மாண்பினால ஈர்க்கப்பட்டார்.
மிகச்சரியா சொன்னீங்க.
சரி, இது நடந்து பல வருஷங்களுக்கு அப்புறம் ஈஸ்வரன் ஒரு தீவிரமான ஆன்மீக தேடல்ல இருக்கும்போது தான் தாமஸ் அ கெம்பஸ் எழுதின த இமிடேஷன் ஆஃப் கிரைஸ்ட் புத்தகம் அவர் கைக்கு கிடைக்குது. இங்கதான் எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. சுவாமி விவேகானந்தர் அமெரிக்காவுக்கு போனப்போ ஒரு பையில பகவத்கீதையும் இன்னொரு பையில இந்த புத்தகத்தையும் வச்சிருந்தாராம். இது கேட்கவே ஆச்சரியமா இருக்கே.
ஆமா.
ஒரு இந்து துறவிக்கு ஒரு கிறிஸ்தவ துறவி எழுதின புத்தகம் ஏன் இவ்ளோ முக்கியமா இருந்துச்சு?
அருமையான கேள்வி. இதுக்கு ஈஸ்வரன் கொடுக்கற பதில் ரொம்ப அழகா இருக்கு. இந்த புத்தகத்தோட பலமே அதோட எளிமைதான். அவர் இத ஒரு தச்சரோட கையேடு மாதிரி சொல்றாரு.
தச்சரோட கையேடா?
ஆமா, ஒரு தச்சருக்கு வேலை செய்ய என்னென்ன கருவிகள் வேணும், அது எப்படி பயன்படுத்தணும்னு நேரடியா விளக்குற ஒரு கையேடு மாதிரி, ஆன்மீக பாதையில போகணும்னு உண்மையா ஆசைப்படுறவங்களுக்கு தேவையான தெளிவான நடைமுறை வழிகாட்டுதல்கள் இந்த புத்தகத்துல இருக்கு.
ஓ, அப்போ இதுல பெரிய தத்துவங்களோ கவித்துவமான வர்ணனைகளோ இருக்காது.
இருக்காது. செய்ய வேண்டியது என்ன, இதுதான் விஷயம்.
அப்போ இது வெறும் தத்துவ புத்தகம் இல்ல, ஒரு பயிற்சி புத்தகம்னு சொல்லலாமா? இதோட மையக்கருத்து என்ன?
மிகச்சரியா சொன்னீங்க. இதோட மையக்கருத்து இயேசு கிறிஸ்துவோட போதனையான பரலோக ராஜ்யம் உனக்குள் இருக்கிறது என்பதுதான்.
சரி.
ஆனா கெம்பஸ் என்ன சொல்றார்னா, அந்த ராஜ்யம் நமக்குள்ள இருந்தாலும் நம்ம மனசோட சத்தம் அதை உணர விடாம தடுக்குது. அதனால மனதோட இயக்கங்களை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுதான் மொத படி.
சரி, மனச கட்டுப்படுத்துறதுன்னு சொல்றது சுலபம், ஆனா செய்யறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு இந்த புத்தகம் என்ன வழிகளை காட்டுது? ஈஸ்வரன் அதிலிருந்து எதையெல்லாம் முக்கியமான பயிற்சியை முன்வைக்கிறார்?
ஈஸ்வரன் சில முக்கியமான பயிற்சிகளை பத்தி பேசுறார். அதுல முதல் மற்றும் முக்கியமானது தியானம். ஆனா அவர் சொல்ற தியானம்
நாம பொதுவா நினைக்கிற மாதிரி ஒரு ஓய்வெடுக்கும் கோஷல் கிடையாதா?
கிடையாது. அது கவனத்தை முழுமையா உள்நோக்கி திருப்புற ஒரு கடுமையான பயிற்சி. அதோட அடிப்படை கொள்கை ரொம்ப ஆழமானது. நாம் எதை தியானிக்கிறோமோ அதுவாகவே ஆகிறோம்.
இது கேட்கவே சக்தி வாய்ந்ததா இருக்கு. இத இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயம். நம்ம மனச ஒரு வேகமா போற வண்டி மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. கோபம், பயம், பொறாம மாதிரியான எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் அதிவேக பாதையில போற மாதிரி.
ஓகே.
தியானம் என்ன பண்ணுதுன்னா, அந்த வண்டிய மெதுவான பாதைக்கு கொண்டு வந்து வேகத்தை குறைக்க உதவுது. எண்ணங்களோட வேகம் குறையும் போது அந்த எதிர்மறை உணர்ச்சிகளோட தாக்கமும் தானா குறைய ஆரம்பிக்கும். இது ஒரே நாள்ல நடக்காது, இது ஒரு தொடர் பயிற்சி.
ஓகே, தியானம் ஒரு நீண்டகால பயிற்சி. ஆனா சில சமயம் திடீர்னு கோபம் வருது, இல்ல பதட்டமா இருக்கு. அந்த நேரத்துல உடனடியா செய்யறதுக்கு ஏதாவது கருவி இருக்கா?
இருக்கு. அதுக்கு ஈஸ்வரன் சொல்ற இரண்டாவது பயிற்சி தான் மந்திரத்தை உச்சரிப்பது.
மந்திரமா?
ஆமா, அது இயேசுவே அப்படிங்கிற வார்த்தையா இருக்கலாம், இல்ல புனித பிரான்சிஸ் பயன்படுத்தின என் தேவனே என் எல்லாமே அப்படிங்கிற வரியாவும் இருக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச எந்த ஒரு புனித நாமத்தையும் திரும்ப திரும்ப மனசுக்குள்ள சொல்றது.
இது ஒரு அவசர கால முதலுதவி மாதிரி.
கரெக்ட். மனசு கொந்தளிக்கிற நேரத்துல இந்த மந்திரம் ஒரு நங்கூர மாதிரி நம்ம மனச பிடிச்சு நிறுத்தும்.
இது ஒரு நல்ல உத்தி. எண்ணங்களை கட்டுப்படுத்துறது ஒரு பக்கம், ஆனா நம்மளோட ஐம்புலன்கள் இருக்கே, கண்ணு பாக்குது, காது கேக்குது, அது நம்மள தொடர்ந்து வெளியே இழுத்துட்டே இருக்குமே, அதை எப்படி சமாளிக்கிறது?
மிக முக்கியமான கேள்வி. ஈஸ்வரன் ஐம்புலன்களை பயிற்றுவிக்கிறத பத்தியும் பேசுறாரு. அவர் சொல்றார், நம்ம புலன்கள் மனசோட செயலாளர்கள் மாதிரி.
செயலாளர்களா?
ஆமா, நாம சொல்றத கேட்காம அதுங்க இஷ்டத்துக்கு வேலை செஞ்சா மொத்த நிர்வாகமும் கெட்டு போயிடும். அதனால புலன்களை நம்ம கண்ட்ரோல்குள்ள கொண்டு வரணும். இதுக்கு புனித பிரான்சிஸ் சொன்ன ஒரு உவமைய அவர் பயன்படுத்துறாரு. பிரான்சிஸ் தன்னோட உடலை சகோதரன் கழுதை அப்படின்னு சொல்வாராம்.
சகோதரன் கழுதையா? அது என்ன அர்த்தம்?
அதாவது கழுதைக்கு நம்ம சரியான உணவு கொடுக்கணும், அதை நல்லா பாத்துக்கணும். ஆனா அது நம்ம மேல ஏறி சவாரி செய்ய நாம அனுமதிக்க கூடாது.
ஓ, புரியுது.
அதே மாதிரி நம்ம உடலுக்கும் புலன்களுக்கும் தேவையானதை கொடுக்கணும். ஆனா அது நம்மள அடிமைப்படுத்த நாம அனுமதிக்க கூடாது. உதாரணத்துக்கு சுவையான சாப்பாட்டை ரசிச்சு சாப்பிடலாம், ஆனா நாக்கு இழுத்த இழுப்புக்கெல்லாம் போகக்கூடாது. இதுதான் புலன்களை பயிற்றுவிக்கிறது.
சரி, தியானம், மந்திரம், புலனடக்கம், இது எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு விஷயம் இருக்குன்னு ஈஸ்வரன் சொல்றாரு. அதுதான் சுய விருப்பத்தை குறைக்கிறது.
ஆமா, நரகத்தில் சுயவிருப்பத்தை தவிர வேறு எதுவும் எரிவதில்லை அப்படின்னு ஒரு மேற்கோளை கூட சொல்றார்.
இது கேட்கவே ரொம்ப கடுமையா இருக்கு.
இன்னைக்கு உலகத்துல நம்ம ஆசைகளை நிறைவேத்திக்க இலட்சியங்களை அடையணும்னு தானே எல்லாரும் சொல்றாங்க. சுய விருப்பத்தை குறைக்கிறதுனா நம்ம லட்சியங்களை விட்டு கொடுக்கறதுன்னு அர்த்தமா?
இது ஒரு அருமையான கேள்வி. இங்கேதான் நாம நுட்பமா புரிஞ்சுக்கணும். ஈஸ்வரன் சொல்ற சுய விருப்பம் நம்மளோட ஆரோக்கியமான லட்சியங்களையோ இல்ல தேவைகளையோ குறிக்கல.
அப்போ எதை குறிக்குது?
அது நம்மளோட நான் எனது அப்படிங்கிற அகங்காரத்தால வர்ற பிடிவாதத்தை குறிக்குது. எல்லாம் ஏன் இஷ்டப்படிதான் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிற மனநிலை தான் அது.
சரி, இது எப்படி குறைக்கிறது?
இத விடுறதுக்கு பெரிய தியாகமெல்லாம் பண்ண வேண்டான்னு ஈஸ்வரன் சொல்றார். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு விருந்துக்கு போறீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இனிப்பு இருக்கு. ஆனா அன்னைக்கு வேணும்னே அதை விட்டுட்டு உங்களுக்கு பரவாயில்லன்னு தோணுற இன்னொன்னே எடுத்துக்கலாம். இது ஒரு சின்ன பயிற்சி தான். ஆனா நான் சொல்றத கேட்காம நாம மனச பழக்கறோம்.
ஓ, அப்போ இது பெரிய விஷயங்களை பத்தி இல்ல, அன்றாட வாழ்க்கையில செய்யற சின்ன சின்ன தேர்வுகளை பத்தி. இது மூலமா நம்ம அகங்காரத்தோட பிடிய தளர்த்துறோம். சரி, இந்த பயிற்சிகள் எல்லாமே எதுக்கு? இதோட இறுதி நோக்கம் என்ன?
இந்த பயிற்சிகள் எல்லாமே ஒரு பிரஸ்துதி தான். இந்த புத்தகத்தோட உச்சக்கட்டமா ஈஸ்வரன் சொல்றது தெய்வீக அன்பின் அற்புதமான விளைவு அப்படிங்கிற ஒரு அத்தியாயத்தை தான்.
தெய்வீக அன்பு.
ஆமா, அந்த நிலையை அடையிறதுக்கு தான் இத்தனை பயிற்சிகளும்.
அந்த தெய்வீக அன்பு அப்படிங்கிறது என்ன? அது எப்படிப்பட்டது?
தாமஸ் கெம்பிஸ் சொல்றார், அன்பு ஒரு மிகப்பெரிய சக்தி. அது எல்லா சுமைகளையும் லேசாக்கிடும், கசப்பானதை இனிமையாக்கும். ஆனா இந்த அன்பை அடையறது சுலபம் இல்ல.
ஏன்?
ஈஸ்வரன் அதுக்கு ஒரு தங்கச் சுரங்க ஓமைய பயன்படுத்துறார். ஒரு சில அவுன்ஸ் தங்கம் எடுக்கணும்னா டன் கணக்குல மண்ணையும் பாறைகளையும் வெட்டி எடுக்கணும் இல்லையா?
ஆமா.
அது மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற சுய விருப்பம், அகங்காரம்ங்கிற மலைய வெட்டி அகழ்ந்தாதான் உள்ள இருக்கிற அன்புங்கிற வைரத்தை நாம எடுக்க முடியும்.
வாவ், இந்த ஓமை ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. அப்போ இந்த ஆன்மீக பயிற்சிகள்லாம் நம்மள தண்டிச்சுக்கிறதுக்காக இல்ல, உள்ள இருக்கிற புதையலை எடுக்க மேல இருக்கிற குப்பைகளை நீக்கிறதுக்கு தான்.
மிக சரியாக புரிந்து கொண்டீர்கள். ஈஸ்வரன் இத ஒரு மலை ஏறுறதோன்னு ஒப்பிடுறார்.
மலை ஏறுறது மாதிரியா?
ஆமா, சுயவிருப்பங்கிறது நம்ம கையிலையும் கால்லையும் போட்டிருக்கிற விலங்குகள் மாதிரி, முதுகுல ஒரு பெரிய சுமை மூட்டை மாதிரி. இந்த விலங்குகளையும் சுமையையும் ஒவ்வொன்னா கழட்டி போட்டாதான் நம்மால லேசா மலையோட உச்சிக்கு போக முடியும்.
அந்த உச்சியில என்ன இருக்கு? அந்த பயணத்தோட இலக்கு என்ன?
அந்த பயணத்தோட இறுதி இலக்கு அன்புங்கிறது ஒருத்தர் மேலேயோ இல்ல ரெண்டு பேர் மேலேயோ மட்டும் இல்லாம
எல்லா உயிர்கள் மேலேயும் பரவி விரியறது தான்.
கரெக்ட். தாமஸ் அகெம்பிஸ் சொல்ற மாதிரி அன்பு கடவுளிடமிருந்து பிறந்தது. மேலும் அது எல்லா படைக்கப்பட்ட பொருட்களுக்கும் மேலாக கடவுளில் மட்டுமே ஓய்வெடுக்க முடியும். நம்ம அன்பு குறுகிய வட்டத்துக்குள்ள இல்லாம பிரபஞ்சம் அளவுக்கு விரிவடைவதுதான் அதோட நோக்கம்.
ஆக ஒரு தனிப்பட்ட மனிதரான தந்தை ஜான் கொடுத்த உத்வேகத்துல ஆரம்பிச்சு தி இமிடேஷன் ஆஃப் கிரைஸ்ட்ங்கிற ஒரு பழமையான நூலோட நடைமுறை பயிற்சிகள் வழியா பயணம் செஞ்சு கடைசியில பிரபஞ்சம் தழுவிய அன்புங்கிற நிலையை அடையிறது தான் இந்த பயணத்தோட முழுமையான சாராம்சம்.
ஆமா, ஈஸ்வரன் சொல்ற மாதிரி நாம எல்லோருமே கடவுளோட குழந்தைங்க. யாரும் தொலைஞ்சு போகல. நாம பாதை மாதிரி சில குருட்டுச் சந்துகள்ல மாட்டியிருக்கோம். அங்கிருந்து திரும்பி நம்ம வீட்டுக்கு வரவேண்டிய நேரம் ஒரு நாள் கண்டிப்பா வரும். இந்த பயிற்சிகள் எல்லாம் அந்த வீட்டுக்கு திரும்புறதுக்கான வழிகாட்டி பலகைகள்.
நிறைவா உங்களுக்காக ஒரு சிந்தனை. ஈஸ்வரன் ஒரு அழகான விஷயத்த சொல்றார். எப்படி இந்த பௌதிக உலகத்தை ஈர்ப்பு விதி ஆளுகிறதோ,
அதே மாதிரி நம்மளோட அக உலகத்தை ஒற்றுமை விதி அப்படின்னு ஒண்ணு ஆளுதுன்னு சொல்றார்.
ஆமா, அதாவது அடிப்படையில நாம எல்லோரும் தனித்தனியானவங்க இல்ல, ஏதோ ஒரு விதத்துல ஒன்னோட ஒண்ணு இணைக்கப்பட்டிருக்கோம். இது ஒரு ஆழமான கருத்து.
ஆமா, நம்ம சமூகம் பெரும்பாலும் போட்டி, தனித்துவம், நான்ங்கிறத மையப்படுத்தி இயங்குது. ஆனா இந்த ஒற்றுமை விதிங்கிற கருத்து அதுக்கு நேர் எதிரா இருக்கு.
அதனால இந்த உரையாடல்ல கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கான எங்களுடைய சிந்தனை இதுதான். போட்டி நிறைந்த தனிநபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற இந்த உலகத்துல இந்த ஒற்றுமை விதியை உங்க அன்றாட வாழ்க்கையில நீங்க எங்க பாக்குறீங்க? ஒருவேளை சக மனிதர்களிடம் இரக்கம் காட்டும்போது, இல்ல இயற்கையோட ஒன்றி போகும்போது, இல்ல ஒரு நல்ல இசையை கேட்கும்போது அந்த ஒற்றுமை உணர்வை எங்கே உணர்றீங்க அல்லது எங்கே உணர தவறுறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.